ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா குட்டி பிலிப்பைன்ஸ் தான். இந்த ஏரியா வந்து குட்டி பிலிப்பைன்ஸ் சொல்லுவாங்க, ஆனால் பிலிப்பைன்ஸில் இல்லை. இது வந்து Kuwait ல் சால்மியா அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நாம் இருக்கிறோம். சால்மியா அப்படின்னா சால்மியாவில் உள்ள ஒரு heart of city, heart of area அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து ஓல்டு சூக், அதாவது பழைய சூப்பர் மார்க்கெட் ஏரியா, சால்மியாவுடைய பழைய சூப்பர் மார்க்கெட் ஏரியான்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம், கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதம் பிலிப்பைன்ஸ் மக்கள் தான் இங்கே அதிகமாக வருவாங்க. அதனாலேயே பார்த்தா இது ஒரு குட்டி பிலிப்பைன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிலிப்பைன்ஸ் மக்கள் தான் இங்கே அதிகமாக நிறைஞ்சிருப்பாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நாம் இருக்கிறோம். இங்கே உள்ள இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு பிக்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நேரமும் ஜெக ஜெகஜன் ஜெகஜோதியாக இருந்துகிட்டு இருக்கும் இந்த ஏரியா. அதில் இந்த சூப்பர் மார்க்கெட் பிஸியாக இருந்துகிட்டு இருக்கும். இது இல்லாமல் இன்னும் சில சூப்பர் மார்க்கெட்லாம் இங்கே இருக்குது. பிலிப்பைன்ஸ் மக்களுக்காக செப்பரேட்டாக அவங்களுக்கான திங்ஸு, அவங்க நாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய திங்ஸு, அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே இருக்குது. அதில் ஒன்று கபயான் சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் இருந்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ பிலிப்பைன்ஸ் மக்கள் இங்கே போயிட்டு வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. இந்த ஏரியா ஒரு சின்ன கார்டன் மாதிரிலாம் போட்டிருக்கோம். இந்த கார்டன் மாதிரி உள்ள ஏரியாவில் அங்கங்கே உட்காந்து நம்ம மக்கள் டைம் பாஸ் பண்ணுவாங்க. இந்த சால்மியாவில் இருக்கிற இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு ஒரு சூப்பரான பொழுதுபோக்கு ஏரியா இது. அவங்க டைம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து அழகாக உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, இங்கே போகிற வரவங்களை பார்த்துக்கிட்டு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இங்கே பயங்கர பிஸியாக சூப்பராக இருக்கும். இந்த இடம்லாம் ஃப்ரீயாக ஃபுல்லாக மக்கள் உட்காந்துருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் மக்கள் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இது ஒரு குட்டி பிலிப்பைன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இங்கே பார்க்குறது கண் கண்குளிர சூப்பராகவும் நல்லாவும் இருக்கும். பிலிப்பைன்ஸ் மக்கள் வந்து கொஞ்சம் கூச்ச நாச்சம் இல்லாமல் சில ஜாலியாக பேசிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு சிம்பிளாக சாதாரணமாக இருப்பாங்க. அதை பார்க்குறதுக்குன்னு நிறைய பேர் இங்கே வருவாங்க. இந்த இங்கே பண்ணி எல்லாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு வீடியோ, ஃபோட்டோ வீடியோ அது இதுன்னு எடுக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதை பற்றி ஒரு சின்னதாக மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ. இந்த ஏரியாவுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா, Kuwait ல் இருந்து நீங்கள் வந்திருந்தீங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.